முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்தி குருவித்து என போதும் முருகா முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்தி குருவித்து குருவரை என போதும் முத்தை பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவணமுத்தி குருவித்து குருவர என போதும் முக்கட்பரமற்கு சுருதியின் உட்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்கமரடி பேக்கட்பரமக்கு சுருதியின் உட்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்கமரமா அடிப்பே கடை தொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பதில் வட்ட ஸ்டிகிரியில் இருவாஜ பத்து தலை தத்த கணை தொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பதில் வட்ட ஸ்டிகிரியில் இருவாஜ பத்தக்கிரதத்தை கடவிய பட்சை புயல் மெச்ச தகு பட்ச தொடு ரட்சி தருவதும் ஒரு நானே பக்கத்தை கடவிய பச்சை புயல் வெற்ற தகுப்பு பட்ச தொடு ரட்சி தருவது ஒரு நாடே சித்தித்தையொத்த பரிபுற நிறப்பதம் வைத்து பயிர விதிப்பொக்க நடிக்க கழுகொடு கழுதாடே சித்தித்தையொத்த பரிபுர பதம் வைத்து பைரவிதி கொக்க நடிக்க கழுபொடு கழுதாடு சிக்குப்பரிகட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவுரிக்கு திரு கடக எனவோது சிக்குப்பரிகட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவுரிக்கு திரிகடக எனவோது குக்கு குகு கடமிசை குத்தி புதை புத்து பிடியன முதுகூகை கொட்டுப்பறை கொட்ட கழமிசை குக்கு குகு குக்கு குத்தி புதை புக்கு பிடியன முதுகூகை கொட்புத்தழ நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பெருமாளே பெருமானே நட்பற்ற நட்பணரை வெட்டி பலியிட்டு కుత్తు పొరవల పెరుమా